அனைவருக்கும் வணக்கம். அஞ்சக்கரமெனும் கோடாலி கொண்டிருந்த ஐம்புலனாம் வஞ்ச புலக்கட்டை வேறற வெட்டி வீழ்த்தி வளங்கள் செய்து விஞ்சை தெரித்தை சதாசிவம் என்கின்ற வித்தையிட்டு புஞ்சை களை பறித்தேன் வளர்த்தேன் சிவபோகத்தையே. இப்போது குரு பயிற்சியை பற்றி நாம் பார்க்கலாம். இந்த குரு பயிற்சி எந்தெந்த ராசிகளுக்கு நல்ல பலன், எந்தெந்த ராசிகளுக்கு தீய பலன் கொடுக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குற போது, இப்போது நன்மை அடைகிற ராசிகள் ரிடபம், மிதுனம், துலாம், தனுசு, கும்பம், இந்த 5 ராசிகள் மட்டுமே நன்மை என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த 5 ராசிகளிலும் மகாதிசையும் நல்ல யோக திசையாக வரும் பொழுது இந்த 5 ராசிக்காரர்களுக்கும் மிக நன்மையை கொடுக்கும். நன்மையை கொடுக்கும் என்றால் என்னென்ன நன்மையை கொடுக்கும்? பொருளாதாரத்தில் நன்மையும், உத்தியோகத்தில் உயர்வுகளும், பதவி உயர்வுகளும், நட்பெயர்களும், புகழும், புத்திர சம்பத்துகளும் ஏற்படும் என்பது. அப்படி இருக்க மற்ற ராசிகள் இருக்கின்றது. 1, 3, 4, 6, 8, 10, 12ஆம் இடங்களிலே குரு வந்தால் மோசமான பலன் என்று சொல்லப்படுகிறது. அப்படி இல்லை. இப்போ இதே முற்சொன்ன ரிஷபம், மிதுனம், துலாம் ராசி, கும்பம் இந்த ராசிகளுக்கு பெயர்ச்சியாக ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த ராசியில் மகாதிசை மோசமாக இருந்ததுன்னா பலனை கொஞ்சம் குறைச்சி தான் கொடுக்கும். மகாதிசை நல்ல மகாதசையாக இருந்தால் பலனை அதிகமான பலனை கொடுக்கும். அதே மாதிரி இந்த 1, 3, 4, 6, 8, 10, 12ஆம் இடங்களில் வரும்போது திசையும் மோசமாக இருந்து குருவும் 1, 3, 4, 6, 8, 10, 12ஆம் இடங்களில் வரும் பொழுது அதிகமான பொருளாதார நெருக்கடிகளையும் தொழில் முடக்கத்தையும் ஏறக்குறைய கொடுக்கக்கூடிய சமாச்சாரங்கள் உண்டு. ஆனால் அதே ராசிகளிலே பயிற்சியாகின்ற பொழுது திசை நல்லதாக வரும் பொழுது அந்த கெடுதல பலனை குறைத்து நற்பலனும் கொடுக்கும் என்பது. நன்றி.